رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வானவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அல்லாஹ்விடம் ஏறி செல்வதாக இறைவன் கூறுகின்றான்? இதுக்கான ஆன்சர் 50,000 ஆண்டுகள். பாக்கியமிக்க ஜும்ஆ இரவின் கடைசி நிமிடங்களில் உள்ளோம். இந்த வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி இன்னைக்கான அமலை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லா. இந்த நாளின் கடைசி நிமிடங்களில் நாம் இருந்தாலும் ஒரு நாளில் கிடைக்கும் நன்மைகளை ஈடு செய்யும் வகையில் ஓதக்கூடிய ஒரு கலிமாவை இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த கலிமாவை ஒரு முறை ஓதினால் ஒரு சிறப்பு, 100 முறை ஓதினால் 5 சிறப்பு என நாம் கனவிலும் நினைக்காத அளவு நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். இந்த ஒரு கலிமா போதும் உங்கள் எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு. இந்த நிமிடம் நம்பிக்கையுடன் உறுதியுடன் இதை ஓதினால் ஒரு இரவு உங்கள் கஷ்டம் தீரும் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கே இணை துணை கிடையாது, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இதை 100 முறை ஓதினால் 5 விதமான நன்மைகள் கிடைக்கும். அதில் முதலாவது 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். இரண்டாவது 100 நன்மைகள் எழுதப்படும். மூன்றாவது 100 தவறுகள் அழிக்கப்படும். நான்காவது அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் அரணாக இருக்கும். ஐந்தாவது இதைவிட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது, ஒருவர் இதை அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர. ஒரு நாளில் எந்த நேரத்திலும் ஓதலாம். காலை ஓதலாம், மாலை ஓதலாம். இன்று இந்த கலிமாவை ஓதாதவர்கள் இப்போ ஓதி அந்த நன்மையின் பொருட்டால் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. அடுத்து இதே கலிமாவை இன்னொரு விதமாகவும் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 33 முறை என மொத்தம் 99 முறை வரும். 100வது முறையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமாவை ஒரே ஒரு முறை ஓதி நிறைவு செய்தால் அல்லாஹ் நமக்கு தரப்போகும் கூலி நம்முடைய பாவங்கள் அனைத்தையும், அவை கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் மன்னித்து விடுவான். எளிதான அமல்.
இதை சொல்வதால் இப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்தும் இதை நாம் சொல்லிவிட்டால் ஒரு நாளில் நம்முடைய எவ்வளவு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் இது. இது போல தினமும் ஓதி வந்தால் நம்முடைய கணக்கில் பாவங்களே இருக்காது. நம்முடைய ஒவ்வொரு சோதனைக்கும் காரணம் நம் தவறுகள்தான். அவை ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது பெரிய சோதனைகள் எதுவும் நமக்கு வராது. ரிசுக்கில் பரக்கத் இருக்கும். நம்முடைய பொருளாதாரம் பல மடங்கு உயரும். நோய் நீங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நமக்கு தேவையான அனைத்தும் இந்த சின்ன ஒரு கலிமாவால் கிடைத்து விடுகிறது. இப்படிப்பட்ட துவாவை மனப்பாடம் செய்து வைத்து தினமும் ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டும். பிறகு 100 முறை தனியாக ஓதி வர வேண்டும். இதை ஓதி பிறகு அல்லாஹ்விடம் நம் கஷ்டங்களை சொல்லும்போது உடனடி பதில் கிடைக்கும். ஒரு முதலாளி மனம் மகிழும்படி நிறைய வேலைகளை செய்தால் அவர் கூலியை ஏற்றியும் கொடுக்கலாம், இல்லை எப்பவும் தருகின்ற கூலியும் கொடுக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி செய்ய மாட்டான். இவ்வளவு பெரிய அமலை செய்து அவரிடம் நன்மையை எதிர்பார்க்கும் போது நம் மனம் மகிழும்படி, நம் மனம் திருப்திப்படும்படி, இல்லை அதை விட அதிகமாக கூலிகளை தருவானே தவிர ஒருபோதும் குறைத்து கொடுக்க மாட்டான். அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். அவனிடமே கையேந்தி உதவி கேளுங்க. நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு தர வேண்டியதை சிறப்பாக தருவான். அதனால் உங்களால் முடிந்த அளவு அதிகம் துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இமாம் மஹ்தி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.